வார விழாவுக்காக பல பேர் வந்து அவங்களோட ஒரு உண்மையான உழைப்பை போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம அத்தனை பேருக்குமே, அதாவது நூலகத்துறையில இருக்கிற அந்த அத்தனை அரசு அதிகாரிகளுக்கும், அதே மாதிரி அங்க வாசகர் வட்டத்தில் இருக்கிற அத்தனை பொறுப்பாளர்களுக்கும், இங்க வந்து நம்ம லயன்ஸ் கிளப்பு, ரோட்டரி கிளப்பு, மற்ற எல்லா சோசியல் ஆக்டிவிஸ்ட்களும் இருக்கிறாங்க. அத்தனை பேரும் நிறைய உதவிகள் பண்ணியிருக்காங்க. அங்க அவங்க ஒவ்வொருத்தருக்குமே மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விழாவுக்காக அவங்களோட காம்படிட்டிவ் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ற ஒவ்வொருத்தரும் அவங்களோட நேரத்தை ஒதுக்கி இங்க வந்து சிறப்பாக செயல்பட்டிருக்காங்க. நிச்சயமா அந்த யங்ஸ்டர்ஸ் இல்லைன்னா இந்த விழாவே இல்லை, அது நல்லாவே தெரியும். அந்த வந்து சகோதர சகோதரிகள் அவங்க அத்தனை பேருக்குமே மனமார்ந்த நன்றியை கண்டிப்பா தெரிவிச்சுக்கிறோம்.
நூலக விழாவுக்கு வருகை தந்திருக்கும் அரசு கொறடா க. ராமச்சந்திரன் அவர்களே, Lions Club of Kotagiri chapter president M. Bhojarajan அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கும் எல்லா பெரியவர்களே, இங்கே சேர்ந்திருக்கும் ஸ்கூல் செல்லங்களே, வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டோம்.
அவங்க கிட்ட நம்ம கத்துக்கிறது நிறைய இருக்கு போல தெரியுது. அவங்களுக்கு நம்ம என்ன பேசணும்னே தெரியல. அந்த அளவுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு புதுமை பெண்ணாக பாரதத்திற்கு இருக்கின்ற அச்சுறுத்தல்கள் எல்லாம் என்ன ஆகிவிடுமோ என்று எங்களை போன்ற தேசத்தை நினைத்து தேசியவாதிகளாக எங்களுக்கு அது ஒன்றும் ஆகாது. இது போன்ற புதுமை பெண்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். பாரத தாயை காப்பாற்றுவதற்காக வருகின்ற இந்த இளைய சமுதாயம் மிகச் சிறப்பாக காப்பாற்றும் என்ற உறுதியினை நீங்கள் தந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு ஒரு பலத்த கைதட்டல் கொடுக்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். இன்றைய நல்லதொரு விழாவிலே தலைமையேற்றிருக்கின்ற மரியாதைக்குரிய இனிய நண்பர் முதன்மை கொறடா, தமிழகத்தின் முதன்மை கொறடா ராமச்சந்திரன் அவர்களே, மற்றும் எனக்கு முன் பேசி அமர்ந்திருக்கின்ற எங்களது அரிமா சங்கத்தின்
ஆதி மாருதி கார்ஸ் கோத்தகிரி மேலாளர் சகோதரர் டி துரை மோகன் அவர்களே, இதை கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திரு கே கோபால் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு என்னுடன் வாழ்த்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சகோதரர் வீரபத்ரன் அவர்களே, சகோதரர் கே ராஜு அவர்களே, கே போஜன் அவர்களே, பீமன், காளிதாஸ், செல்லபாபு, பிரபுதாஸ் போன்ற சகோதரர்களே, என்னை ஒரு வேலைவாய்ப்பு நிகழ்ச்சிக்கு அழைப்பதற்காக இங்கு வருகை தந்துள்ள செந்தில் பின்னால் வந்தார். நமது கோத்தகிரி பகுதியைச் சேர்ந்த சகோதரர் செந்தில் அவர்களே, வேலைவாய்ப்பு நீலகிரி மாவட்டத்தின் வேலைவாய்ப்பு அலுவலர் சகோதரர் திரு சாகுல் ஹமீத் அவர்களே, திரு சரத் அவர்களே, அராஃபத் அவர்களே, கில்பர்ட் அவர்களே, வந்திருக்கும் காமராஜ் அவர்களே, இன்னும் பேர் சொல்ல மறந்திருந்தாலும் விட்டிருந்தாலும் வரவேற்றுள்ள சம்பந்தப்பட்ட துறையின் அதிகாரிகளே, ஆசிரியர் பெருமக்களே, மாணவ செல்வங்களே, இங்கு வரவேற்கின்ற இந்த பத்திரிகையாளர் நண்பர்களே, நூல் தொலைக்காட்சி நண்பர்களே, வருகின்ற பெரியவர்களே, வந்திருக்கும் அத்தனை பேருக்கு முதற்கண் எனது காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருப்பது ஒரு சமத்துவ சமதர்ம ஆட்சி. அது உங்களுக்கு எல்லாம் தெரியும். டெய்லி பத்திரிகை பார்க்குறீங்க, டெய்லி டிவி பார்க்குறீங்க. நம்ம முதலமைச்சர்கள் பொறுப்பேற்ற முதல் முதல் எவ்வளவோ துறைகளில் பின்தங்கிய துறையில் கடந்த 10 ஆண்டு காலமாக பின்தங்கிய பல துறையை வந்து இன்னைக்கு இந்தியாவிலே முதல் நிலைக்கு கொண்டு வந்தவர் நமது முதலமைச்சர் அவர்கள். இதில் இங்கு உங்களிடம் சொல்ல வேண்டியது நூலகத்துறை. நீங்கள் எடுத்துக்கோங்க, பள்ளிக்கல்வித்துறையில் நூலகம் என்பது ஒரு பகுதி. இந்த நூலகத்தில் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் என்ற நூலகத்தினை சென்னையில் ஆரம்பித்து வைத்து இன்று என்ன படிக்கிறதால உலகத்தில் உள்ள அத்தனை சப்ஜெக்ட் எல்லா அந்த பொருட்கள் குறித்தும் உள்ள ஒரு நூலகம் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் சென்னை மிகப்பெரிய அளவில் கலைஞர் ஐயா இருக்கும் பொழுது அங்கே கட்டி முடித்தார். கட்டி முடித்து நம்ம மிகப்பெரிய அளவில் பண்ணோம், பேர பண்ணோம். அதுக்கு பின்னால இப்ப மதுரையில் ஒரு கிளை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது கலைஞர் நூற்றாண்டு நூலகம். அடுத்து வந்து கோவையில் ஒரு கிளை ஆரம்பிக்கப்படும். இப்படி தொடர்ந்து பண்ணிட்டு வரோம்னா அந்த நூலகத்தில் யாராவது பொறுத்து போயிருந்தா தெரிஞ்சிருக்கும். அது இல்லாத சப்ஜெக்டே இருக்காது. நீங்க அந்த நூலகத்துக்கு உள்ளே போனா அத்தனை சப்ஜெக்டே இருக்கு, எல்லாமே கணினிமயமாக்கப்பட்டிருக்கு. இப்பெல்லாம் படித்த இளைஞர்கள் கொண்டு படிக்கணும்னு சொல்லி பார்த்தா அங்கே போயிட்டு இந்த கணினி தட்டினா என்ன சப்ஜெக்ட் வேணுமோ போட்டால் அந்த ஹெட்லைன்ஸ்ல எல்லாமே வந்துடும். உங்களுக்கு எந்த புத்தகம் படிக்கணுமோ அந்த புத்தகத்தை அங்கிருந்து தேர்ந்தெடுத்து எடுத்துக்கலாம், படிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான நூலகம். அதுக்கப்புறம் நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய்களை போட்டு அந்த நூலகத்தை கட்டி இது கொஞ்ச நாள் வைத்திருக்காங்க. எதற்கு இது செய்திருக்கிறார் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும்.
உலகில் ஒரு திருட முடியாத சொத்துன்றது அறிவு. அந்த படிப்பு எந்த அளவுக்கு நீங்கள் படிக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு உங்களை அறிவாற்றலை வந்து அதிகப்படுத்துகிறீங்களோ, அதுதான் திருட முடியாத சொத்து. யாராலையும் அதை திருட முடியாது. உங்களுக்கு நீங்கள் பணம் பண்ணால் பணத்தை காணாம பண்ணிடலாம், சொத்து பண்ணால் சொத்தை காணாம பண்ணிடலாம், வீடு இருந்தால் வீடை விற்றுருவாங்க, எல்லாமே நடக்கும். ஆனால் அந்த படித்த படிப்பு மாத்திரம் யாருமே ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு குழந்தைக்கு வந்து அதிகப்படியாக யாரானாலும் மனிதன் நம்ம எல்லாத்துக்குமே 15 வருஷம் வந்தால் இன்டெலிஜென்ஸ் கோஷன் என்று சொல்லக்கூடிய அறிவு கூர்மை வந்து வளரும். அது இங்கே சைக்காலஜி படிக்கிற அத்தனை பேருக்கும் தெரியும், எல்லா டீச்சர்ஸுக்கும் தெரிஞ்சிருக்கும். 15 வயசுல தான் உங்களுடைய அறிவு கூர்மை வளரும். 15 வருஷத்துக்கு பின்னால் உங்களுடைய அறிவுத்திறமை என்பது நீங்கள் வாழ்கிற இடத்தின் சூழல், நீங்கள் கற்ற கல்வியின் பள்ளிக்கூடத்தின் சூழல், அதுக்கு மேலே நீங்கள் படிக்கின்ற படிப்பு எவ்வளோ படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தருக்கும் உங்களுக்கு தனிப்பட்ட திறமை என்பது அதை வைத்து தான் வரும். ஒவ்வொருத்தரும் ஒருத்தர் கெட்டிக்காரு, ஒரு சரியில்லைன்னா சரியில்லாதவங்க யாரும் கிடையாது, அறிவில்லாதவங்க யாரும் கிடையாது, மூளை இல்லாதவங்க யாரும் கிடையாது, எல்லாத்துக்குமே இருக்கு. அது உபயோகப்படுத்துகின்ற முறை. அதுக்கு தான் நம்ம லைப்ரரி வைக்கிறது. ஏன்னா சான்றோர்கள் ஆன்றோர்கள் படித்தவர்கள் அவர்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ், அவங்க என்னெல்லாம் கற்றிருக்காங்களோ அத்தனையும் புத்தகமாக எழுதி வச்சிருக்காங்கன்னு சொன்னால் பின்னால் வரவங்க எல்லாமே அதை படிக்கணும்னு சொல்லி தான் அந்த மாதிரி நூலகத்தை ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த நூலகத்துக்கு போனால் நீங்கள் அவங்க எழுதுற எல்லாமே, எல்லா தலைவர்களும் அரசியல் தலைவர்கள்னா அரசியல் பற்றி எழுதியிருப்பார், இந்த கல்வியில் சிறந்தவர்கள்னா கல்வியை பற்றி எழுதியிருப்பார். இது சாதாரண அதெல்லாம் விட்டுருங்க. நம்ம இப்போ இது போட்டிருக்கீங்களே, இப்போ நமது டாக்டர் அரங்கநாதன் போட்டோ வச்சு இப்போ போட்டோ திறந்தாமே இங்கே பார்த்துருக்கீங்களே, இவர் நூலகத்தை பற்றி தெளிவாக படித்தவர், நூலகத்துறையில் பிஹெச்டி வாங்கினவர், பிஹெச்டி வாங்கியிருக்கார். அந்த பிஹெச்டி வாங்கினது அவர் நூலகத்தின் தந்தைன்னு சொல்லி அவருக்கு சொல்கிறோம். காரணம் அவருடைய கிராஃப்ட் வந்து அவர் என்ன பண்ணியிருக்காரு எண்ணி பார்க்கறது. இந்த நூலகம் என்று அப்போ யாருக்குமே தெரியாது, முன்னால் படிச்சிருக்காங்க, அது எப்படி முறைப்படுத்தணும்னு தெரியாது. நேற்று கூட நான் ஒரு இடத்துல பேசினேன். நேற்று ஊட்டியில் வந்து இந்த கோஆபரேட்டிவ் வீக்குன்னு சொல்லிட்டு இந்த கூட்டுறவு வார விழா நடந்துச்சு, அதை நான் பேசினேன். அது இன்னொருத்தரை பற்றி பேசினேன். இன்னைக்கு இவரை பற்றி சொல்கிறேன் நான். ஏன்னா நேற்று சொன்னது பிடி ராஜன் என்ற ஒரு மகாராஜா, மகாராஜா கிடையாது. இன்னைக்கு இருக்கிற பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனுடைய தாத்தா அவர் முதல் முதலில் வந்து மெட்ராஸ் பிரசிடென்சியில் அவர் வந்து முதலமைச்சரானவர். அமைச்சராக இருக்கும்பொழுது அவர் முதல்ல ஒரு 3 மாத காலம் வந்து இந்த கூட்டுறவுத்துறைக்கு அமைச்சராக இருந்தவர். அதுக்கு பின்னால் மெட்ராஸ் பிரசிடென்சியில் முதலமைச்சரானவர். அதுக்கு பின்னால் அவருடைய போட்டோ கொண்டு வந்து அங்கே போட்டிருக்காங்க. எங்க லாரி கிளப் ஊட்டியில் போட்டிருக்காங்க. நான் கேட்டேன் இவங்களை, எதுக்காக இவருடைய போட்டோ இங்கே போட்டிருக்கீங்கன்னு கேட்டேன் நான். பட் நமக்கு எங்கே போனாலும் ஒரு சின்ன சின்ன ஆராய்ச்சி எதுக்காக ஏன் பண்ணணும், ஏன் போத்தலாக போட்டோ பண்ணணும், என்னோட போட்டோ ஏன் அவருடைய போட்டோ போட்டிருக்கீங்க? நான் அதுக்கு ஒரு காரணங்களை சொல்லிக்கிறேன். அவர் முதலமைச்சர் இருந்தார். அதே இடத்துல பப்ளி மகாராஜுடைய போட்டோ போட்டிருக்காங்க. அவரும் வந்து இந்த மெட்ராஸ் பிரசிடென்சியில் அவர் முதலமைச்சராக இருந்தார். அந்த மாதிரி இவர் நம்ம அப்போ இந்த நூலகத்தின் தந்தையில் கூடப்படுகிற அரங்கநாதன் அவர்கள் வந்து அவர் வந்து நூலகத்துறையில் பிஹெச்டி அளவுக்கு அதிலேயே பொறுமை கவனிச்சு என்ன பண்ணால் சரி வரும், பின்னால் மக்களுக்கு எப்படி உபயோகப்படுத்தும் சொல்லி தெரிஞ்சு அப்போ வந்து இந்த நூல்களை எல்லாம் நிறைய புக் இருக்கு, அதெல்லாம் முறைப்படுத்தி கொண்டு வந்து இந்த சப்ஜெக்ட் எல்லாம் இங்கே இருக்கணும், இந்த சப்ஜெக்ட் இங்கே இருக்கணும், இந்த சப்ஜெக்ட் இங்கே இருக்கணும், இது இங்கே இருக்கணும்னு சொல்லி அவர் ஒரு முறைப்படுத்தி நூலகம் என்பதற்கு ஒரு அர்த்தத்தை கொடுத்தவர் அவர். அதனால அவரை வந்து இன்னைக்கு நூலகத்துறை தந்தை என்று நம்ம கூப்பிட்டுருக்கோம். இதை இன்னைக்கு நம்ம முதலமைச்சர் என்ன செய்திருக்கார் தெரியுமா? நாளைக்கு ஒரு ஓப்பனாக போகுது. முதல்ல போன வாரத்தில் போயிட்டு வந்தேன், கூடலூர் போயிட்டு வந்தேன். கூடலூரில் எங்களுடைய இளைஞரணி சார்பாக நமது இளைஞரணி அமைப்பாளர் துணை முதல்வர் அவர்கள் எல்லா தொகுதியிலுமே நம்ம கட்சியின் சார்பாக நீங்கள் ஒவ்வொரு நூலகத்தை திறக்க வேண்டும் சொல்லி புதுசாக நூலகம் திறந்தாங்க. கூடலூரில் ஒரு ரிட்டையர்டான நூலகரை வந்து அவரை கொண்டு வந்து அங்கே அப்பாயின்மெண்ட் பண்ணி அங்கே ஒரு ஓப்பன் பண்ணிட்டு வந்துட்டோம். அதே மாதிரி நாளைக்கு கோத்தகிரி பகுதியில், எங்கள் குன்னூர் தொகுதியில் எந்த இடத்துல பேர் எஸ்கை காட்டி பகுதியில் நாங்கள் ஒரு நூலகம் இப்போ ஓப்பன் ஆகுது. அவருக்கு நாங்கள் புக்கு நிறைய வாங்கி கொடுக்குறோம். இந்த புக்கு எப்படிப்பட்ட புக்குன்னா அரசியல் தலைவர்கள் எல்லா தலைவர்களுடைய புக்கு எழுதுறது, அவர்களை பற்றி எழுதுறது, அவர்கள் எழுதியது, அதை தாண்டி செய்யறது. இந்த பசங்கள் வந்து இப்போ பெரிய நிலை வந்து முதல்ல எல்லாம் இந்த அரசு உத்தியோகமே கிடைக்கிறது இல்லை, இந்த ஊருக்கு கிடைக்கிறது. இப்போ நமது எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர் கூட இங்கே வந்திருக்காரு. அவர் எங்கே வந்திருக்காரு? என்னை வந்து நாளைக்கு இங்கே நடைபெற உள்ள ஒரு இதுக்கு ஒரு ஜாப் மேளாவில் வந்து நீங்கள் கலந்துக்கணும், அது வந்து கேசி அந்த காலேஜில் நடக்குது, நீங்கள் வந்து கலந்துக்கணும்னு வந்திருக்காங்க. அது ஆஃபீஸ் எங்கே சிஎஸ்டி காலேஜில் நடக்குதுன்னு சொல்லி என்னை கூப்பிட்டு வந்திருக்காரு. ஓப்பன் பண்ணுறதுக்கு அங்கே ஓப்பன் பண்ணி வச்சிருக்கு என்னை வர சொல்லி கூப்பிட்டுருக்காரு. நாங்கள் போகிறோம். அதுக்குன்னு ஒரு நோட்டீஸ் கொண்டு வந்திருக்காரு. நான் போகிறேன். ஆனால் இதனால் என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ நடைபெற்றுக்கிற அரசு என்ன பண்ணுது? முதல்ல ஒரு மனுஷனுக்கு அடிப்படை தேவை என்ன? உணவு, உண்ண உணவு. நம்ம ரேஷன் கடையில் எல்லாம் ஃப்ரீயாக கொடுத்துட்றோம். ஏழைகள் யாருக்கு அரசு செய்கின்ற உதவி முதல்ல ஏழைகளுக்கு போய் சேரணும். எல்லாம் ஃப்ரீ ரைஸ் கொடுத்துட்றோம். தலைவர்கள் ஆரம்பிச்சுட்டு போயிட்டாங்களா? இப்போ இருக்கிற பொருளை பூரா கொடுக்குறோம். இன்னைக்கு இங்கே இருக்கிற பெரியவங்க சொல்லுவாங்க, இந்த நீலகிரி மாவட்டம் மாத்திரம் தமிழ்நாட்டில் ஒரே ஒரு ரேஷன் கடையில் கொடுக்குற பொருள் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்க என்ன அது ஃபைன் போட்டாலும் நான் ஏற்றுக்கிறேன்.
மூலமாக வழங்கப்பட்டு வருகிறது.
இப்போ யார்
அகப்பேர் ஜுவல்லரி நிறுவனத்தின் மூலமாக.
நானே குழந்தைகளை.
பரவாயில்ல,
இந்த ஆண்டு மிக சிறப்பான அழைப்பிதழை அச்சடித்து கொடுத்த உதகை தங்கமயில் ஜுவல்லரி அவர்களுக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அதை நான் பார்த்துக்கிறேன்.
துரைபாலன் சார் வந்திருக்கிறாரு, துணை மேலாளர், மண்டல மேலாளர் திரு முருகேசன் அவர்கள் இருக்கிறாங்க.
இது முதல் பரிசு பெற்ற பொண்ணு வந்து சபானா. யாரு? சபானா தொப்பன்பட்டி. சபானா தொப்பன்பட்டி, கோயம்புத்தூர். இல்லை லைப்ரரி வெள்ளிக்கம்பி வெள்ளிக்கம்பி வெள்ளிக்கம்பி. வாங்கம்மா, வாங்கிக்கோ, பார்த்துக்கலாமா. சுண்டட்டி
சுண்டட்டி சந்தோஷ்.
டிரைவர், சுண்டட்டி டிரைவர் சந்தோஷ். யார் சுண்டட்டி? யார் வந்திருக்கீங்க? பக்கத்து ஊரு வரலையா? சுண்டட்டி பக்கத்து ஊருக்காரு கொடுத்துடலாமா? ராஜு நீ வாங்கி கொடுத்து, நீ திருப்பா சின்ன பாபு கொடுத்துரு.
யாரு மூத்த மாப்பிள்ளையா?
அந்த டிரைவருக்கு வந்திருக்கு, நம்ம ஊருக்காரர் அவரு, பக்கத்து வீடு இருக்கார். அப்புறம் வந்து கண்ணப்பன், கண்ணப்பன் கடப்பூர். எனக்கு கடப்ப தானே ஏட்டி கடை கொடுத்தேன்.
உறுப்பினர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். கிளை நூலக அடுத்ததாக மற்ற நூலகத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய கிளை நூலகர்களையும் மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம். அனைத்து கிளை நூலகர்களும் அந்த மாணவ மாணவிகளுக்கு நினைவு பரிசினை வழங்கியுள்ளார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். திருமதி சாந்தகுமாரி, மேகலாமணி, உங்கள் அனைவரையும் மேடைக்கு வருமாறு அழைக்கின்றேன்.
40 பேர் திறன் பெற்று கொடுத்துருக்கோம். திறன் பெற்று அதுக்குன்னு ஒரு துறையாக இருக்காது செஞ்சுட்டு இருக்கோம். நீங்கள் படிக்கணும் நல்லா, அப்புறம் வேலை வாய்ப்பு கிடைக்கும். இந்த வேலை வாய்ப்புக்காக இன்னைக்கு கிட்டத்தட்ட 10 லட்சம் கோடி ரூபாய் தலைவர் வந்ததுலேருந்து எல்லா நாடுக்கும் சுற்றுலா போய் அவர் எல்லாத்தையும் பார்த்து அந்த வேலை வாய்ப்பு இல்லை யார் யார் இன்வெஸ்ட் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சு அந்த முதலீடு பண்ணுறவங்களை இழுத்துட்டு வந்து இங்கே கிட்டத்தட்ட 10 லட்சம் கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி அதன் மூலமாக 35 லட்சம் பேருக்கு இந்த 3 ஆண்டு காலத்தில் வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுத்தவர் நமது முதலமைச்சர். படிக்க வேலை வாய்ப்பு இல்லையா? இது சாதாரண இருக்காது. இந்த மாதிரி ஒரு சிறப்பான திட்டத்தை எல்லாம் வந்து இன்னைக்கு முதலமைச்சர் வந்திருக்காரு, பண்ணிட்டு இருக்காரு. இந்த முதலமைச்சர் இருக்கிறதுனால எங்க நிச்சயமா தமிழ்நாடு இந்த இந்தியாவில் மாத்திரம் முதல் அல்ல, மாநிலம் அல்ல, உலகத்திலேயே முதல் மாநிலமா ஆக போகுது. அதுக்கு நம்மளுடைய எல்லா ஒத்துழைப்பும் தேவை. இன்னைக்கு கூட மத்திய சர்க்கார் வந்து ஹிந்தியை திணிக்கணும்னு முயற்சி பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு தெரியும். எதுல எல்ஐசியில வந்து இவ்வளவு நாள் வந்து ஆங்கிலத்தில் தான் இருந்துச்சு. அந்த ஆங்கிலத்தில் இருந்து அதை வந்து மாற்றி ஹிந்தியிலிருந்து எல்ஐசியில கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த இன்சூரன்ஸ் பாலிசியில கொடுத்து ஹிந்தி யாராவது எல்லாத்துக்கும் படிக்க தெரியும். இங்க இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே எல்லா செகண்ட்ல இருக்கிறவங்க நமக்கு தெரியாது, ஆங்கிலம் எல்லாத்துக்கும் தெரியும். மறுபடியும் இவர் கம்பல் பண்ணி இப்ப அது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி எல்லா கட்சி தலைவர்களும் சேர்ந்து சொன்னதுனால மறுபடியும் அது ஆங்கிலத்தில் மாத்திரன்னு சொல்லியிருக்காங்க, மாற்றிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழல் நம்ம மொழியை காப்பாற்றணும், நாடை காப்பாற்றணும், மக்களுக்கு நல்லது செய்யணும், உங்களுடைய நிலையை உயர்த்தணும், இந்த மனித தமிழ்நாடை முதல்நிலை மாநிலமாக ஆக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் பணியாற்றுகின்ற முதலமைச்சர் அவர்களுக்கு என்றென்றும் துணையாக இருக்க வேண்டும். அவர் வந்து லைப்ரரியும் இன்னைக்கு வந்து தொடர்ந்து பல பகுதிகளில் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் என்ற பெயர் பெரிய அளவில் செஞ்சுட்டு வர்றாரு. துணை முதல்வர் அவர்கள் ஒவ்வொரு தொகுதியிலுமே லைப்ரரி ஆரம்பிச்சுட்டு வர்றாரு என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற அத்தனை பேருக்குமே நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நேசித்து வாசித்தால், அதாவது புத்தகத்தை நேசித்து வாசித்தால் அதன் கருத்துக்கள் உன் மூலம் சுவாசிக்கும், அதன் கருத்துக்கள் உன் மூலம் சுவாசிக்கும். தமிழ்நாடு அரசு தலைமை கொறடா மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு க. ராமச்சந்திரன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நீலகிரி மாவட்டத்தின் அரசு நூலக அலுவலர் திருமதி ஆர். வசந்தமல்லிகா அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நீலகிரி மாவட்டத்தின் முதன்மை கல்வி அதிகாரி பொறுப்பில் இருந்து வரும் திரு கே. நந்தகுமார் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். எமது அரிமா சங்கத்தின் பட்டய தலைவர் TMJF அரிமா எம். போஜராஜன் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஈனடாவில் உள்ள சிவகாமி எஸ்டேட் உரிமையாளர் நன்கொடையாளர் திரு பி சிவகுமார் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். கோத்தகிரி ஊராட்சி மன்றத்தின் பெருந்தலைவர் திரு இ ராம்குமார் அவர் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். கோத்தகிரி சிறப்பு நிலை பேரூராட்சியின் தலைவர் திருமதி ஜெயக்குமாரி அவர்களுக்கு கிளை நூலக வாசகர் வட்டத்தின் சார்பில் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். கோத்தகிரி காவல் ஆய்வாளர் திரு ஆர் ஜீவானந்தம் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். கோத்தகிரி அரிமா சங்கத்தின் தலைவர் MJF அரிமா CB Ramachandra Reddy அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். கோத்தகிரி ரோட்டரி சங்கத்தின் தலைவர் ரோட்டரியன் நஞ்சன், செயலாளர் எங்களுடைய முன்னாள் கல்வி அதிகாரி ரோட்டரியன் அரவிந்தன் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். கோத்தகிரி ஜேசி சங்கத்தின் தலைவர் ஜேசி திருமூர்த்தி அவர்களுக்கு நன்றியினை.